ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நம்ம வீட்டில் வியாழக்கிழமை சமையல் பார்க்கலாம். வெந்தயம் போட்டு நல்லாவே பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய பூண்டு பல் உரிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு காய் வந்து வீட்டில் அவ்வளோவா எதுவும் இல்லைங்க, இருக்கிற காயை வச்சு தான் சமைக்கிறேன். கொஞ்சமாக இன்றைக்கி நம்ம நிலத்துல இருந்து பறிச்சுன்னு வந்தேன் சொன்னேன் இல்லையா கத்திரிக்காய். ஆனால் இது முத்தவே இல்லை, குட்டி குட்டியாக தான் இருந்தது. நான் பறிச்சுனே வந்துட்டேன். இந்த கத்திரிக்காய் பலாக்கொட்டை போட்டு தான் இன்றைக்கி ஒரு simpleoaa ஒரு காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ண கத்திரிக்காய் போட்டாச்சு. நான் வந்து பலாக்கொட்டை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், இது வந்து பலாக்கொட்டை நல்லாவே வெந்துடுது. இப்போ சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வடி கரைச்சி கொஞ்சமாக வடிகட்டிக்கிறேன். இந்த குழம்பு அப்படியே கொதிக்கட்டும். இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கசகசா எடுத்துருக்கேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
புளி ஊற்றி குழம்பு நல்லாவே கொதிச்சிடுதுங்க. இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். தேங்காய் ஊற்றி குழம்புமே நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. சுட சுட சாதம். ஏன்னா காயெல்லாம் எதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது, அதனால் வீட்டில் இருந்த காயை வச்சு சமைச்சிட்டேன். கத்திரிக்காய் பலாக்கொட்டை போட்டு காரக்குழம்பு, அதுக்கப்புறம் மோர் கொஞ்சம் தாளித்து வச்சுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு அவிச்ச முட்டை, காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி. இதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருக்குதுங்க. பசங்க வீட்டில் இருக்கிறாங்க. காலிஃப்ளவர் இருக்குது, வெண்டைக்காய் கொஞ்சம் அன்றைக்கி நம்ம நேரத்தில் வந்து பறிச்சுன்னு வந்தோம் இல்லையா, அது கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் கேட்டிருக்காங்க. இதை வந்து பகோடா மாதிரி போட்டு கொடுத்துடலாம் இது ரெண்டுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸுக்கு. அவருக்கு லஞ்சு போட்டு கொடுத்துட்டு இது அப்புறமா நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இந்த லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.